என்ன பார்க்க போகிறோம்னா விதைகள் சீட்ஸ் பற்றி தான் இன்றைக்கி பரவ பார்க்க போகிறோம். அதுலேயும் ஆலி சீட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். ஃப்ளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, ஆலி சீட்ஸ். அதை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த ஆலி சீட்ஸில் வந்து brown colour and yellow colour ரெண்டு டூ டைப் ஆஃப் கலர்ஸ் இருக்குது. அதில் ப்ரௌன் கலர் ஆலி சீட்ஸில் தான் இப்போ நான் சொல்கிற எல்லா வகையான ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இருக்குது. இந்த ப்ரௌன் கலர் ஹேல கலரில் வந்து B one vitamin B one thiamine அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இது நம்மளோட நரம்பு மண்டலத்துக்கு வந்து ரொம்பவே நல்லதுங்க. இது இது வந்து கார்ப்ஸு கார்போஹைட்ரேட் நார்ச்சத்து வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. அதுலேயும் நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து ஃபைபர் கண்டென்ட் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் டைஜஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் இது glow low glycemic index value இருக்கனால சுகர் பேஷண்ட்ஸ்க்கு டயபெட்டிக்ஸ்க்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இதில் ப்ரோட்டீன் புரதச்சத்தை பொறுத்த வரைக்கும் எயிட்டீன் பர்சன்டேஜ் இருக்குது. அதுலேயும் ஆர்ஜினேட் அண்ட் குளுக்கு குளூட்டமைட் அப்படிங்கிற அமினோ ஆசிட்ஸ் வந்து இதில் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ஃப்ளா இந்த ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் எடுக்கிறதுனால நம்மளோட ஹார்ட்டோட ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அது மட்டும் இல்லாமல் இம்யூனிட்டி சிஸ்டத்தையும் நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தியையும் வந்து இதை இம்ப்ரூவ் பண்ணுங்க. இது இதில் ஃபேட் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி டூ பர்சன்டேஜ் ஃபேட்ஸ் இருக்குது. அதனால அதில் வந்து பூஃபா அப்படிங்கிற fatty acid seventy five percentage அளவுக்கு இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் மேலே இதில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட், அதாவது ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் இதில் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படின்னா இது வந்து நம்ம பாடியில் உள்ள பேட் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணிடும். இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து ஒரு நல்ல கொலஸ்ட்ரால். இது பேட் கொலஸ்ட்ரால் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுனால இது நமக்கு ஃபேட்டி லிவர் ப்ராப்ளம்லாம் வராமல் ஹார்ட் டிசீஸ்லாம் வராமல் தடுக்கும். ஓகேவா? இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் வந்து இந்த ஆளி விதைகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போட்டிருக்கேன் கொடுத்துருக்கேன். இதை பற்றி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே நல்லது. இந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து இந்த ஆளி விதைகளில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொண்ட இந்த ஆளி சீட்ஸை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா one to day two table spoon அளவுக்கு ஒரு நாளைக்கு எடுத்துக்கலாம். இதை சிவ் பண்ணியும் சாப்பிட்லாம், வறுத்துட்டு பவுட்ரு பண்ணியும் சாப்பிட்லாம். இது சாப்பிட்டதுக்கப்புறம் compulsory day one glass of water compulsory எடுத்துக்கணும். இதில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான ஆலி சீட்ஸை பற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் பார்த்தோம். இதே மாதிரி வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த விஷயம் உங்களுக்கு இந்த விஷயம் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.